Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, செண்பகநல்லூரில் வந்து கணபதி காலையில் விநாயகர் சதுர்த்திக்கு கணபதி ஹோமம் வளர்த்தாங்க. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் இது. அதுக்கப்புறம் அபிஷேகம் தீபாரணம்லாம் பண்ணாங்க. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
जातं प्रपद्यानि सद्यो जाताय नमो नमः। भवे भवे नादिभवे भवोद्भवान् भवोद्भवाय नमः। वामदेवाय नमो।
இது வந்து ஓமகுண்டம் வழக்கம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் இந்த இது. ஸோ அது காலையிலே ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாதனை, அவங்களுக்கு அந்த தீபாதனையும் காட்டுறேன்.
சர்வபூதனாய நமோ மனோன்மனாய நமः. அகோரேப்யகோரேப்யகோரேभ्यः सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपयः तत्पुरुषाय राजाधिराजाय.
ஸோ பிள்ளையாருக்கு அலங்காரம்லாம் பண்ணி தீபாரணை காமிச்சாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து தீபாரணை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூ பாருங்கள். பாய்.
அனந்தகோடி பஞ்சமுகாராஜிதம்
கும்பாபிஷேகத்துக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு.
நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.